உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா. ஒப்பற்ற ஐயா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக
ஒப்பு
கொடுத்தீரையா. உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத
பலியாக எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கினீரே.
எங்களை வாழ வைக்க
சிலுவையில் தொங்கினீரே. நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோம் ஐயா. உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோம் ஐயா. நன்றி அப்பா. அப்படியே ஒரு கண்களை மூடி இந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லலாம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்ப்பதற்கு நீங்க இந்த மனுக்குலத்துக்கு இறங்கி வந்தீங்க. நன்றி சொல்லாம எல்லாரும் வாயை திறந்து, யாரும் மௌனமா இருக்காம, அங்கே பக்கத்துல வேடிக்கை பார்க்காம, ஏசப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. உங்களுடைய ரத்தத்தினால சமீபமாக்கினீங்க ஆண்டவரே. பிதா வீட்டு நாங்க தூரம் போயிருந்தோம் ஆண்டவரே. அப்பா, யாருமே கிட்ட சேர்க்க முடியாத அளவுக்கு அந்த பிரிவு அதிகமா இருந்தது ஆண்டவரே. ஒரே ஒரு நேசம் மட்டும்தான் ஆண்டவரே. யாராலுமே செய்ய முடியாது இருக்கும்போது நம்மை நேசகுமார் என்று பாராம, அப்பா உமக்காக ஆண்டவரே பாராம எங்களுக்காக அனுப்பிச்சீங்க ஆண்டவரே. அதை நான் நினைக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதை நினைக்கிறேன் ஆண்டவரே. ஹalleluya. எல்லாம் நன்றி சொல்லாமா? நன்றி அப்பா. இயேசுவே நன்றி அப்பா. இந்த நேரத்துல எத்தனையோ பேர் விட்டு தூரம் போகும்போது அப்பா, அதை நான் நினைக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் பிழைத்திருப்பதை நினைக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நோக்கி
பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா.
ஆண்டவரே,
உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா.
ஹalleluya. மனுஷகுமார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்திருக்கிறார். ஹalleluya. ஹalleluya.
இருக்கிறீங்களா? அவர் நம்மளாம் மீட்டுட்டாராம். ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சந்தோஷமா சொல்லுங்களா, நம்மளாம் பிழைத்து கொண்டா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கிற பார்த்து சொல்லுங்க, நீங்களாம் பிழைச்சிட்டீங்க சொல்லுங்க. உங்க மூலியமா அநேகர் பிழைக்க போறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது வரைக்கும் பிழைச்சதில்லை, இனிமே அதிகமா பிழைக்க போறாங்க. ஹல்லேலூயா. திரளான அதிகமான ஹல்லேலூயா கதவுகள் நிரம்பத்தக்கதாக, கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்கதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம அவரை பார்த்தோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இழந்து போனதை அவர் தேடலாம். நம்ம எதை இழந்தோம்? கொஞ்ச நேரம் சோத்திரம் சொன்னீங்க இல்லைங்களா? கொஞ்ச நேரம் அப்படியே அப்பா கிட்ட பேசணும் இல்லைங்களா? நன்றி ஏசப்பா, நன்றி மீட்டிங்லேயே ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த உறவை மீட்பதற்கு வேற ஒரு வழியே இல்லை. எந்த பரிசுத்தவான்களும் எவ்வளவு புதியவர்கள் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு எவ்வளவு பரிசுத்தவான்கள் இருந்தாங்க. ஆனா யாராலையும் அதை செய்ய முடியாது, அது நீதி இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஏதேன் தோட்டத்துல நம் பிள்ளைகளை படைச்சு அந்த குடும்பமாக ஒருவா இருக்கும்போது அதை இழந்தான். பாருங்க, சத்துரு எப்போதும் அப்பா வீட்டுல நம்ம பிரிக்கதான் பார்க்கணும். குழந்தையில கர்ப்பத்திலே பிரிக்கலாம் பார்த்தா முடியல. சரி, வாலிபத்துல பொண்ணை கொடுத்து பொருளை கொடுத்து சரக்கு எல்லா பழக்கத்தையும் கொடுத்து பிரிக்கலாம் பார்த்தா அதுவும் முடியல. ஆனா அந்த ஒரு நேசம் மட்டும்தான். ஹல்லேலூயா. அது மாறாது. ஹல்லேலூயா. தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் கூட இருக்கிறவங்க, நீங்க நம்புறவங்க, இப்ப நீங்க நினைக்கிறவங்க எல்லாரையும் காட்டிலும் மேலானது. ஹல்லேலூயா. அப்ப நாங்க எதை இழந்தனா அந்த தகப்பனுடைய உறவை இழந்துட்டோமா? கட்டளையா கொடுத்தாரு, நீங்க சாப்பிடாதீங்கம்மா, அந்த பையனை பார்க்காதீங்க, அந்த பொண்ணை பார்க்காதீங்க. யாரு கேட்டா கேட்க முடியாத வயசு இல்லைங்களா? அதனால நான் பார்த்தாச்சு, விழுந்தாச்சு. ஆனா நோக்கி பார்த்தோமா இல்லையா? எல்லாம் மாய அப்படிதானே, எல்லாம் விட்டுதான் போனாங்க. ஆனா அவங்களை போல நேசிக்க யாரும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை உணர்ந்துக்கிறீங்களா? உணர்ந்தவங்க ஆமென் சொல்லி பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது ஏதேன் தோட்டத்துல ஆண்டவருடைய சத்தத்திற்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்க இழந்திருந்தாங்களாம். ஆதியாகமம் நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல ஆண்டவர் கூப்பிடுறாரா, ஆதாமே பா எங்க போன இருக்கிற கூப்பிடும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா விருட்சங்களுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா போய் மறைஞ்சிட்டு இருந்தாங்களாம். ஏன் நிர்வாணமா இருந்தாங்க? அவங்களுக்குள்ள அந்த பாவ உணர்வு வந்துச்சு, தேவ சாயலை இழந்துட்டாங்க. நம்ம இப்ப இயேசு மரிச்சதுக்கு அப்புறம் நம்ம அவரை நோக்கி பாக்குறோம்ல, அப்படியே நோக்கி பார்த்தா அந்த கஷ்டம், அந்த கவலை, போய் அம்மா பணம் கொடுமா, இந்த வேலை செய்ய, களை கொத்து, மாட்டை பிடிங்க, எல்லாம் வந்து கஷ்டமா இல்லை?
கொஞ்சம் அப்படியே வேதனை தானே இருக்குது. ஆனா தேவன் என்ன பண்ணுது? அவன் எடுத்த மண்ணை நீயே தான்ப்பா சரி பண்ணிக்கணும், அனுபவிச்சிக்க. இன்னைக்கு நம்ம எதெல்லாம் நம்ம எடுக்கிறோமோ தாராளமே எடுத்துக்கங்க. ஆனா அதற்குரிய பாடுகள் எல்லாமே என்ன அவரே சேராது, நீங்க தான். ஏன் அதை சொல்றேன்னா பாருங்க, அப்படி ஏதாச்சும் மன்னிப்பு கேட்டுக்கலாம்ல. ஆனா அவன் கேட்க முடியும் விலகுறதுனால அப்பா கிட்ட பேசுறதை இழந்தானா, அவர் உறவை இழந்துட்டோம். உறவை புதுப்பிக்கும்படிக்கு அவர் வந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, ஏதோ தோட்டத்துல அவர் முன்னாடி நிக்க முடியல அவங்களால. அதே ஆதாம் ஏவாள் தான், ஒரே ஆண் ஒரே பெண் தான். எவ்வளவு சீஷர்கள் இருந்தாங்க, திரளான சீஷர்கள் இருந்தாங்க. ஏசப்பாக்கு சகோதரர்லாம் இருக்கிறாங்களா, யாக்கோபு, சீமோன், யூதா, இயேசு கூட பிறந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? யாருமே வரல. ஆனா யார் வந்தது? அவங்க தாய் வந்தாங்க, அன்பு சீஷன் வந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அப்படியே இது ரெண்டும் போய் கம்பேர் பண்ணி பாருங்க. இருந்ததை புதுப்பிக்கிற இடம் அந்த இடம் தான். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல நிர்வாணமாகி போனாங்க. யார் நிர்வாணமா இருந்தாங்களோ அவங்க நிர்வாணத்தை மூடுவதற்கு இயேசுவா நிர்வாணமா மாறினாங்க. அது எவ்வளவு பெரிய அன்பு பாருங்க. தெய்வம் மனுஷன் நம்ம போல பாவம் வந்துச்சு. தன்னை பரியாசம் பண்றவங்க இருக்கிறாங்க, தன்னை நிந்திக்கிறவங்க இருக்கிறாங்க. நீ ராஜாவானா இறங்கி வாயா அப்படின்னா நான் உன்னை விசாரிக்கிறேன் இதெல்லாம் சொன்னவங்களா இருக்கும்போது நிர்வாணமா தூங்குறாங்க. இந்த அன்பு எவ்வளவு பெருசு. இந்த அன்புக்கு ஈடாக தர முடியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த தாயை குறித்து சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஏசப்பா யாருன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் ஆதியிலே இருந்தவர், ஆதியும் அவரே அந்தமும் அவர்தான். எல்லாரும் நினைக்கிறாங்க இயேசு பெற்றதுனால அப்பா கடவுளே பெற்றாங்கப்பா, அவங்க எப்படிப்பா வணங்காம இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. கேள்விப்படுகிறீங்களா? ஹல்லேலூயா. அந்த கஷ்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு, சொல்லி புரிய வைக்க முடியல. ஆனா இந்த எப்படி சொல்ல, நாளைகளுக்கெல்லாம் மறைச்சு இந்த பாவிக்கு வெளிப்படுத்தினாரு. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஹல்லேலூயா. நீங்க பறிஞ்சுக்கிறீங்க, அது எவ்வளவு பெரிய அன்பு. பாருங்க, அந்த தாய் ஆண்டவருடைய அருளை பெற்றதுனாலதான் அவங்க பாக்கியவதியாக மாறினாங்க. ஹல்லேலூயா.
அதனால நீங்களும் பாக்கியவதிகள், நானும் பாக்கியவான். ஏன்னா இயேசு நம்ம பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, அவங்க தூயதா பாதுகாத்தது தேவன் தான். கன்னி வயிற்றுல ஒரு கர்ப்பத்தை உண்டாக்குறது யாரா? தேவன் தான் உண்டாக்குனாரு. உலக தோற்றத்துக்குள்ளே அவன் முன்குறித்தது தேவன் தான். ஆண்டவரால பயன்படுத்தப்பட்டவங்க. அதுக்காக அவங்க குறை சொல்லல, அவங்க அவமதிக்கல, கனத்துக்குரியதான். ஆனா வணக்கத்துக்குரிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. ஹல்லேலூயா. என்னுடைய மகிமையை நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இயேசு சொல்லியிருக்காரு. ஹல்லேலூயா. அவருக்காக வாங்க எத்தனையோ பரிசு வாங்க இருக்கிறாங்க, தூயவர்கள் புனிதர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்க வைக்கிறதை யாராவது வைக்க முடியுமா? யாராவது? அவங்க எல்லாருமே மனிதர்கள் தான். அந்த அன்பு யோவானே வெளிப்படுத்த விஷயம் எழுதும் போது தனக்கு வெளிப்படுத்தின அந்த தூதர் முன்னாடி பாதத்துல விழுந்தும் போது, அப்பா உன்னை போல நானும் ஒரு வேலைக்காரன் தான், தேவனை மாத்திரம் தொழுது கொள். ஹல்லேலூயா. இன்றைக்கு எங்க வீட்டார்கள், எங்க உறவினர்கள் எத்தனையோ பேர் அடிமையா இருக்கிறாங்க. ஆனா அவர் அன்பு ஒரு நாள் மாத்தும். ஹல்லேலூயா. சத்தியம் ஒரு விடுதலை ஆக்கும். ஹல்லேலூயா. நானே வீட்டார் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஹல்லேலூயா. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதா, அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதா. உங்க அன்புக்கு முன்னால
இந்த உலகம் சிறுசுதா,
அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதா. பாருங்க, இயேசுவ அவங்க எப்ப சுமந்தாங்களோ அப்பயே ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நான் என் ஆண்டவருக்கு அடிமை என்று சொன்னாங்க. அவங்க கடைசியா பேசின ஒரு வார்த்தை யோவான்ல சொல்றாங்க, எப்பா அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரு அதன்படி செய்ப்பா, என்னால அவர் இல்ல, அவரால தான் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. எத்தனை பெண்கள் இன்றைக்கு தன் வாழ்க்கையை இழந்திருக்கும் போது தாயின் கர்ப்பத்துல மரியாவை சூஸ் பண்ணி அவங்கள பரிசுத்தமா நிக்க வைத்து கன்னி வயிற்றுல இயேசுவை பெற்றெடுக்க அந்த பாக்கியத்தை கொடுத்தவர் தேவன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கணவன் தன்னை விட்டுட்டு போகும் அந்த சூழ்நிலை இருக்கும்போது அவனை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆறுதல் சொல்லி உலகத்தால கல்லடிப்பட்டு அப்பெல்லாம் விபச்சாரம் செஞ்சா கல்லடிப்பட்டு கொன்றுவாங்க. பாதுகாத்தது என் தேவன். ஹல்லேலூயா. அவங்க இடத்துல எப்படி அவங்க வைக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, அவங்க இடத்துல எப்படி அவங்க வைக்க முடியும்? ஜனங்க அறியாமலே செய்யறாங்க, நம்மளும் அறிஞ்சுக்கிட்டே செய்ய முடியுமா? ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆதாமும் பாவம் செஞ்சாங்க, அவங்க மனைவி பாவம் செஞ்சாங்க. இந்த இடத்துல பாருங்க, அவங்க தாய் மரியா வந்து என்ன பண்ணாங்க? இயேசு அவங்க மேல வைத்திருக்கிற அந்த ஊழியத்தை நிறைவேற்ற அந்த இடத்துல நின்னாங்க. அதனாலதான் என் தாயின்னு சொன்னாரு. இயேசு கிறிஸ்து உபதேசம்லாம் பண்ணி இருக்கும்போது, இந்த பிசாசெல்லாம் இப்படிதான் ஓடலாம் திருப்பி வரும். அதனால அவங்க என்ன பண்ணாதீங்க, எப்பயுமே வாலிப வயசுல சரி வயதானாலும் சரி வெறுமையா மட்டும் இல்லாதீங்க. அதிகமா வேதத்தை படிங்க, ஜெபிங்க, சபை கூடி விட்டு விடாதீங்க, ஐக்கியத்திலே இருங்க, ஜெபிக்கிற கூட உங்க ஃபெலோஷிப் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பிசாசுக்கிறாங்க பாத்தியா, அது உங்க உள்ளத்தை, அது யார் இடம்? ஆண்டவர் இடம். நான் விட்டு வந்து இடம் சொல்லி என்ன பண்ணுமா, அது வந்து குடிக்கொள்ளும். அதனால என்ன பண்ணுங்க, நீங்க வெறுமனே விடாதீங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காரு. அப்ப அவங்க தாய் அவங்க சகோதரர்கள் வராங்க, வந்து இயேசுவை கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது இயேசு சொல்றாரு, எனக்கு யார் தாய், எனக்கு யார் சகோதரர்? எனக்கு உலகத்துக்கு தாயாக அவங்களுக்கு தேவன் என்ன பண்ணாரு, கொடுத்துட்டாரு. ஆனா உலகத்துக்கு தாய், நம்ம எல்லாருக்கும் தாய் தகப்பன் யாருதான்? இயேசப்பா தான். அதனால சொல்றாரு, என் தந்தை பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு தாயும் எனக்கு சகோதர சகோதரமா இருக்கிறாங்க. மத்தேயு 12:48 நம்ம வாசிக்க முடியும். ஏன் அதை சொல்றாங்கன்னா, என் தந்தை திருவுளத்தை நிறைவேற்றணும். மரியாள் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினாங்க. அதனால அவங்க தாயா இருந்தாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை தாய்மார் உட்கார்ந்து கொண்டிருக்கீங்க, நீங்களும் ஆண்டவருக்கு தாயா எப்ப சொல்லுவார்னா, அவர் திருவுளத்தை நிறைவேற்றுங்க. அன்பு சீஷனை பாருங்க, யோவான் ஒரு டைம் ஆண்டவர் பாதெல்லாம் கழுவுறாரு. அப்பா நான் வந்து போதகரா இருக்கிறேன், நான் குருவா இருக்கிறப்பா, நானே ஒரு காலை கழுவுறேன், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, நீ மாதிரியா பின்பற்று. நானே ஒரு காலை கழுவும் போது இதை நீ என்ன பண்ணுங்க, இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்கப்பா, நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லிருக்கிறாரு. சொல்லிருக்கும் போது சொல்றாரு, ஆனா நான் எல்லாரையும் அறிஞ்சிக்கிறேன்ப்பா, நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க, ஏது நினைக்கிறீங்க, எல்லாமே நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனா உங்களையும் ஒரு என்ன பண்ண போறான், என்னை காட்டி கொடுப்பான். என்னோட அப்பம் புசித்தவனை என்ன பண்ண போறான், குதிகால தூக்கி என்ன பண்ண போறான், என்னை வதைக்க போறான்னு சொல்றாரு. உடனே சிஷ்யனா ஐயப்படுறாங்க, பயப்படுறாங்க, யாரா இருக்கும்? அந்திரேயா ஒரு பக்கம் பாக்குறாரு, தோமா ஒரு பக்கம் பாக்குறாரு. யாரு? பேதுரு உடனே யார பாக்குறாரா? அன்பு சிஷ்யனை பாக்குறாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் அன்பு சிஷ்யனை பார்த்தாரு? யோவான் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல உடனே பேதுரு சைகை காமிக்கிறாரு. ஏன்னா யோவான் எதனால அன்பு சிஷ்யனா, அவர் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த ஒரு கன்னிக்கும் அவர் தன் மார்பை கொடுக்கல. ஹல்லேலூயா. அவர் எந்த ஒரு கன்னியும் போய் அவர் மார்பில் பண்ணல, சாயல. ஹல்லேலூயா. இயேசு மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தவர். ஹல்லேலூயா. இயேசுவுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், இயேசுவுக்காக துக்கங்களை ஏற்றுக்கொண்டவர். அந்த அன்பு சிஷ்யனை கேட்கும் போது உடனே இயேசப்பா கேட்கிறாரு. அன்பு சிஷ்யன் உடனே சொன்னாரு, என்ன சொன்னார்னா, நான் இந்த அப்பத்துளிக்கை தோய்த்து நான் யாருக்கு தரணும், அவன் நான் இந்த அளவுக்கு வெளிப்பாடு யார் தர முடியும்? அன்பா நீங்க இருக்கும்போது ஒரு ரகசியங்கள் உங்களுக்கு வெளியாகும், மறைபொருள்கள் எல்லாமே வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல இழந்தாருங்களா, இந்த இடத்துல என்ன பண்ணாரா, புதுப்பிச்சு கொண்டே இருக்கிறார்.
சத்தத்தை கேட்டு ஓடாங்களா? இப்ப என்ன பண்றாங்க? சத்தத்தை கேட்கிறாங்க. ஹல்லேலூயா. எத்தனை பாக்கியம்! இது வரைக்கும் பேசினே இருந்தாங்கல்ல, இப்ப பேசாம போயிட்டாங்க சொல்லிட்டு எத்தனை ஆண்டுகள் எத்தனை காலங்கள்லாம் அவரு தன் பிள்ளைகிட்ட பார்க்காம பேசாம இருந்திருப்பாரு. இப்ப அந்த இடத்துல அவர் அந்த உறவை இழந்து போனது என்ன பண்றாராம்? அவர் தேடிட்டார், அவர் ரட்சித்துட்டார். அது மாத்திரம் இல்ல, கடைசியா அவரது பராமரிப்பு பாருங்க. வஸ்திரம் இல்லாம இருந்தாங்க, என் வஸ்திரத்தை கொடுத்துட்டேன். அப்படிதானே? உலக தோற்றத்துக்கு முன்னாடி அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டின்னு நான் வேதத்துல வாசிக்கிறீங்களா? அவங்களுக்கு தோல் உடை உண்டு பண்ணி கொடுத்துட்டாரு. இப்ப சிலுவையில தொங்குறாரு. இதுக்கு என்ன ஆண்டவரே அப்படின்னு யோசிக்கும் போது, தியானிக்கும் போது, என்னுடைய நான் நிர்வாணமா தான் இருக்கிறேன், சிலுவையில நோக்கி நீங்க பாக்குறீங்க, என்னால மறைக்க கூட முடியல. அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? போயிட்டு உங்களால முடிஞ்ச இலையெல்லாம் தைச்சு மறைச்சீங்க, உங்ககிட்ட இருக்கிற கரங்களால மறைச்சீங்க. ஆனா என்னால அது கூட முடியலையே, என் கரங்களையும் ஆணி, காலையும் மடக்க முடியல, காலையில ஆணி, உங்களாலையும் என்கிட்ட இது உதவி செய்ய முடியலையே, நான் தூரத்துல தொங்குறேனே. அவருடைய அங்கலாய்ப்பு, அவருடைய வேதனை எப்படி இருந்திருக்கும்? அழுது இருப்பார்ல, வேதனைப்பட்டு இருப்பார்ல, அழுவ கூட கண்ணீரே இல்லையா? ஆனா அவர் சந்தோஷப்பட்டாராம். ஹல்லேலூயா. என் மகளை நான் கண்டுபிடிச்சிட்டேன், என் மகளை நான் மீட்டுட்டேன். ஹல்லேலூயா. ஆடை இல்லாம இருந்தாங்க, ஆடையை தந்துட்டேன். வஸ்திரம் இல்லாம இருந்தேன், வஸ்திரம் தந்துட்டேன். நான் போவது நலமா தான் இருக்கும். ஆனா போக அதுக்கு முன்னாடி நான் வாசிக்கலாமா?
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
ஹல்லேலூயா. ஆமென். எல்லாம் சொல்லலாமா? கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக
கிறிஸ்துவானவர்
மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே
உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எனக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக எனக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ஹல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? அவர் ஆடையில தான் தொங்குறாரு, நம்ம ஆடைதான் போட்டு இருக்கிறோம். ஆனா அவர் நிர்வாணமா இல்லை, அவர் நிர்வாணமா தான் தொங்குகிறாரு. அவருடைய தாயும் அவருடைய சிஷ்யரும் ட்ரெஸ் தான் போட்டுக்கிறாங்க. ஆனா இயேசு நிர்வாணமா இல்லை. என்னன்னா நான் உங்களுக்குள்ள இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை ரகசியம். ஹல்லேலூயா. இதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. எது இருந்தாலும் எது இல்லைனாலும், யார் வந்தாலும் யார் விட்டு போனாலும், உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதா, அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதா. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதா, அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதா.
அப்பா அம்மா நீங்கதான்,
ஆசையெல்லாம் நீங்கதான். அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான், ஆறுதலோ நீங்கதான்.
அப்பா அம்மா
நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான்,
ஆறுதலோ நீங்கதான். உங்க அன்புக்கு முன்னால
இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
நன்றி ஆண்டவரே. அப்பா, இழந்து போனதை தேட நீங்க ஆண்டவரே தேடி ரட்சித்து உம்முடைய பிள்ளையாக இதை கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க அப்பா. நன்றி அப்பா. உம்முடைய தாயாகிய மரியாளுக்கு ஒரு சித்தம் நிறைவேறுவது போல, உம்முடைய அன்பு சிஷ்யனாகிய யோவானுக்கு ஒரு அன்பு நிறைவேறுவது போல, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மூலியமாக அப்பா, என் மூலியமாக, ஊழியர் மூலியமாக உம்முடைய அனாதி தீர்மானங்கள் அப்பா, உம்முடைய திட்டங்கள் நிறைவேறுவதாக அப்பா. அந்த ஒவ்வொரு நாளும் அபிஷேகம், அந்த ஊழியத்தை அப்பா செய்வதற்கான அபிஷேகத்தை அப்பா அளவில்லாத அந்த ஊற்றி அனுப்புவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆமென்.
ஆமென்.
நன்றி ஐயா, நாள் முழுவதும் நல்லவரே, வல்லவரே. நன்றி ஐயா, நாள் முழுவதும் வல்லவரே. விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை விருப்பம் ஏதுமுண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை அன்றி விருப்பம் எதுவுண்டு? உம்மோடுதான் எப்போதும் நான் வாழ்கிறேன். உம்மோடுதான் எப்போதும் நான் வாழ்கிறேன். உம்மை தானே அடைக்கலமாய் கொண்டுள்ளேன். நான் உம்மை தானே அடைக்கலமாய் கொண்டுள்ளேன். நன்றி ஐயா, நாள் முழுவதும் நல்லவரே, நல்லவரே. நன்றி ஐயா, நாள் முழுவதும் நல்லவரே, வல்லவரே.
விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை அன்றி விருப்பம் எதுவுண்டு? விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எனக்கு யாருண்டு? இந்த மண்ணுலகில் உம்மை அன்றி விருப்பம் எதுவுண்டு? அப்படியே ஆகட்டும்.